உங்கள் Thanthi One தொலைக்காட்சியில் கருடா தினமும் காலை 6 மணிக்கு காண தவறாதீர்கள்.
தனியார் வானிலை ஆர்வலர் திரு செல்வகுமார் அவர்கள் இணைப்பில் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் சார். இப்ப ஏற்கனவே உருவாகி இருக்கக்கூடிய இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியானது நாளைக்கு வரைக்கும் நீடிக்கும் இந்த மழை அப்படிங்கறத நம்ம புரிஞ்சுக்கிறோம் வரைகலை படத்துல. இப்ப அடுத்தபடியாக புதிய டிப்ரெஷன் ஏதாவது உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குமா? அதனுடைய தாக்கம் எந்த தேதி வரைக்கும் நம்ம மழை கொடுக்கும் என்று எதிர்பார்க்கலாம்?
கண்டிப்பாக தற்பொழுது உருவாகி இருக்கக்கூடிய நிகழ்வே இன்னும் நிறைய மழைப்பொழிவை இன்னும் என்றைக்கே எதிர்பார்க்கலாம். இப்பொழுது பெய்து கொண்டிருக்கக்கூடிய மழை திருநெல்வேலியில 20 சென்டிமீட்டர் வரைக்கும் பெய்திருக்கிறது. ஆனால் இன்னும் தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலையில இன்னும் அதிகமான மழைப்பொழிவு கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. குறிப்பாக திருப்பூர் மாவட்டம் நல்லாறுல கூட 157 மில்லிமீட்டர் எட்டி இருக்கிறது. திருமூர்த்தியில 135 மில்லிமீட்டர் எட்டி இருக்கிற நிலையில இன்னும் மேற்கு தொடர்ச்சி மலையில அதிக மழைப்பொழிவு நாளை வரை நீடித்து தொடர வாய்ப்பு இருக்கிற நிலையில புதிய நிகழ்வானது தற்பொழுது தென்சீன கடற்பகுதியிலிருந்து தாய்லாந்து வளைகுடா பகுதிக்குள் வந்திருக்கிறது. அது இன்றைய இந்த பதிவு செய்து கொண்டிருக்கூடிய இந்த நேரத்துல சரியாக மலேசியா பகுதிகளில் மழைப்பொழிவை கொடுக்க தொடங்கி அதில் கரை கடந்து கொண்டிருக்கிறது. அது நாளை முழுமையாக வங்கக்கடலின் அந்தமான் கடற்பகுதிக்கு வரும். பிறகு படிப்படியாக மிக வேகமாக நகர்ந்து அங்கிருந்து வரும் பொழுதே அது ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதியாகத்தான் வருகிறது. இதன் காரணமாக அது ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலம் அல்லது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வரைக்கும் தீவிரமடைந்து தமிழ்நாட்டின் கரையை நெருங்குவதற்கு அதிக வாய்ப்பு இருக்கிறது. பல்வேறு மாதிரிகள் தமிழ்நாட்டின் கரைக்கு நெருங்கி ஆந்திர பிரதேச கரையை நோக்கி செல்வதாக காட்டியிருந்தாலும் இது தமிழ்நாட்டின் கரையை இலங்கையின் வட இலங்கை மற்றும் டெல்டா மாவட்ட கரையை தான் அடுத்த நிகழ்வும் அடையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. 16ஆம் தேதி இது அடுத்த மழைப்பொழிவை தொடக்கும். அதாவது 15ஆம் தேதி ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமை இடைவெளி கொடுத்துவிட்டு 16ஆம் தேதி திங்கட்கிழமை முற்பகல் இடைவெளியை கொடுத்துவிட்டு மதியத்திலிருந்து அடுத்த நிகழ்வு மழைப்பொழிவை தொடக்கும். இது தொலைவிலே ஒரு 600 கிலோமீட்டர் இருக்கும் பொழுது 16ஆம் தேதி மழைப்பொழிவை தொடக்கும். ஆனால் படிப்படியாக நெருங்கி டெல்டா மாவட்டங்கள் வட இலங்கை கரையை தான் அது நெருங்கி பாக் ஜலசந்தி பகுதியை அடையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறதுனால ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிற்கு மீண்டும் ஒரு 4 நாள் தொடர் மழைப்பொழிவு ஏற்பட வாய்ப்பு ஏற்பட்டிருக்கிறது. 20ஆம் தேதி 21ஆம் தேதி வரை அந்த நிகழ்வு மழைப்பொழிவை கொடுத்துவிட்டு தமிழ்நாடு கடந்து அரபிக்கடலுக்கும் அது செல்ல இருக்கிறது.
சார், நம்ம இப்ப திரையில பார்த்துட்டு இருக்கோம். நீங்க சொன்ன மாதிரி இந்த திங்கட்கிழமை அந்த புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி மெல்ல நகரக்கூடிய காட்சிகள். இதனால வந்து அது அடுத்தபடியா மீண்டும் டெல்டா பகுதிகளில் மழை என்பது தீவிரமடையுமா, இல்ல மற்ற மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்கும்?
அந்த நிகழ்வானது வட இலங்கை மற்றும் பாக் ஜலசந்தி மற்றும் டெல்டா மாவட்டங்களுக்கு அருகே தான் வந்து ஓரிரு நாள்கள் நிலைபெறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக டெல்டா மாவட்டங்கள் மட்டுமல்லாமல் சென்னை, திருவள்ளூர் உள்ளிட்ட வடகடலோரம் மற்றும் தெற்கு ஆந்திர பகுதி முதல் மழைப்பொழிவு தொடங்கி படிப்படியாக அனைத்து உள் மாவட்டங்களுக்குமே இப்பொழுது, அதாவது இந்த நிகழ்வு தற்பொழுது இருக்கக்கூடிய இந்த நிகழ்வு கொடுத்த மழைப்பொழிவை விட அந்த நிகழ்வு மண்டலமாக வரும் என்பதன் காரணமாக டெல்டா மாவட்டங்கள் முதல் வடகடலோரம் வரைக்கும் முதல்ல மழைப்பொழிவை கன மிக மழைப்பொழிவுலாம் கொடுக்கும். வெள்ளம் பாதித்த பகுதிகளுக்கு அச்சம் வேண்டாம். ஆனால் வடகடலோர மாவட்டங்கள், வட கடலோர மாவட்டங்கள்ல தான் அதிகமாக இருக்கும். வட உள் பகுதிகளில் அளவாக இருக்கும், அதாவது திருவண்ணாமலை போன்ற பகுதிகள் எல்லாம். ஆனால் டெல்டா மாவட்டங்களுக்கும் அதற்கு தெற்கே இருக்கக்கூடிய அனைத்து மாவட்டங்களுக்கும் ஒட்டுமொத்தம் கோயம்புத்தூர், நீலகிரி மாவட்டம் வரைக்கும் உள்ள மலைப்பகுதிகள் வரைக்கும் இந்த நிகழ்வு கரை கடந்து செல்லும் பொழுது நிறைய மழைப்பொழிவை கொடுத்துவிட்டு செல்லும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆகவே இது ஒரு 2 நாள்ல நிறைவடைந்து விட்டது இந்த மழை. அது 16ஆம் தேதியிலிருந்து 21ஆம் தேதி வரை அனைத்து மாவட்டங்களுக்கும் நிறைய மழைப்பொழிவை கொடுப்பதற்கு தான் சாதகம் இருக்கிறது.
தமிழகத்தில் 27 மாவட்டங்களில் இன்று கனமழை பெய்யும் என அறிவிக்கப்பட்டிருக்கிறது. சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் உட்பட 27 மாவட்டங்களில் இன்று கனமழை பெய்யும் என அறிவிக்கப்பட்டிருக்கிறது.
உங்கள் Thanthi One தொலைக்காட்சியில் கருடா தினமும் காலை 6 மணிக்கு காணத் தவறாதீர்கள்.